ஹாய் விஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் தெருக்கூத்து நண்பர்களின் நிலைமையை பற்றி தான் பார்க்க போகிறோம். தெருக்கூத்து நைன்டிஸ் கிட்ஸ்க்கு இது நம்ம சிலபஸ்லேயே இருந்தது, நிறைய பேருக்கு தெரியும். தெருக்கூத்து பற்றி நம்ம பாரம்பரிய நடனமான ஒரு தெருக்கூத்து ரொம்ப ஃபேமஸான விஷயம் அந்த காலத்துலலாம். இப்போ ஆனால் அந்த நடனத்தை தாண்டி எவ்வளோ ட்ராமாஸ் நிறைய வந்துருச்சு. ஆனாலும் இப்போ எங்கள் ஊரில் காஞ்சிபுரம் சைடில் இருக்க எங்கள் குக்கிராமத்தில் இன்னமும் சுக நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, துக்க நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ரெண்டுத்துக்குமே தெருக்கூத்து நாங்கள் வச்சு தான் பார்க்குறோம். எல்லா கிராம மக்களும் வந்து பார்ப்பாங்க. நல்லா நடக்கும். நைட்டு ஃபுல்லாக இருக்கும். விடிய காலைல தான் முடியும். அவங்களும் அதுக்கப்புறம் தான் கிளம்பி போவாங்க. எல்லா திருவிழா எதுவாக இருந்தாலுமே நாங்கள் இப்போ தெருக்கூத்து வச்சு தான் முடிப்போம். உங்கள் கிராமத்துலேயும் அது நடக்குமா? அந்த மாதிரி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அது எந்த கிராமம்னு சொல்லுங்கள். ஏன்னா நம்ம நடனத்தை நம்ம தான் மதிக்கணும். அப்போ தான் நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்க முடியும். Thank you sis. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.